அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரி எந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாங்க, எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துகிறாங்கன்றதை பற்றி தான் அந்த பதிவில் பேச போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனிதர்கள் இப்போது காட்டில் விலங்குதை பாருங்க, ஒரு மானு வேட்டையாடிச்சுன்னா அந்த மானோட எலும்பு கூட வைக்காமல் சாப்பிட்டுடும். அந்த காட்டை சுத்தமாக வச்சுக்கும். ஆனால் மனிதர்கள் தாங்கள் பாருலாம், தாங்க வீட்டை மட்டும் என்னென்ன டெக்கரேஷன் பண்ணணும் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு இளிச்ச வாயம் ஏரி தான். ஏரியே ஏற்கனவே மூடியாச்சு, எல்லா ஊர்லேயும் ஏரியை மூடி வீடு கட்டுறாங்கன்னு ஆச்சுக்கோ. மனிதனோட அழிவுக்கு யார் காரணமாக போகிறான் தெரியுங்களா? நிச்சயமாக மனிதன் தான். அப்போது அந்த ஏரின்றது ஒரு குப்பை போடுற பொருளாக மாற்றிருக்காங்க அந்த மனிதர்கள். இப்படி ஒரு கேவலமான மனிதர்களை பற்றி தான் இன்றைக்கி நான் அந்த பதிவில் சொல்ல போகிறேன். வாங்க, இது மட்டும் இல்லை, கோழி கழிவு, பிளாஸ்டிக் கவரு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கானுங்க பாருங்கள். இவங்கெல்லாம் மனிதர்களா சொல்லுங்கள்? இவங்கெல்லாம் உண்மையிலேயே மனிதர்களா? ஒரு ஏரின்றது ஒரு நீர்நிலை, அந்த நீர்நிலையை இந்த மாதிரி நாசம் பண்ணுறானுங்களே, இவங்கெல்லாம் மனிதர்களா? கோழி குடலுங்க, அந்த கோழி குடலை கொண்டு வந்து இங்கே கொட்டி வச்சுருக்கானுங்க. இவங்களை என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஏன்னா நீங்களும் முதல்ல வந்து இப்போ ஏரி யாரும் பாதுகாக்கிற மாதிரிலாம் இல்லை. இருக்க ஏரியை மூட்டு ஃப்ளாட் போடலாமா வீடு கட்டலாமா தான் இருக்கிறீங்க. பண்ணுங்க, கட்டிக்கினே வாங்க. கடைசி காலத்தில் அழியும் போது மொத்தமாக சேர்ந்து மொத்தமாக குண்டோட கைலாசம் தான். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நீர்நிலை முப்போகம் பயிர் செஞ்ச இந்த மேடவாக்கம் ஏரியோட நிலமை ரொம்ப கொடுமையாக இருக்குது. முப்போகம் பயிர் பண்ணி பல ஊர்களுக்கு அரிசி அமிச்ச இந்த மேடவாக்கம் ஏரி இன்றைக்கி நாசமாக போச்சு. இந்த பாருங்கள், ஒவ்வொரு கம்பெனிக்காரனும் 10 ரூபா கூல்ட்ரிங்க்ஸ்ன்ற பேரில் ஒரு பாட்டில் தயாரிக்கிறான். அவன் யாருக்கிட்ட கேட்குறான்? அவன் ப்ராடக்டை கொடுக்குறான், ரைட்டு, ஓகே. ஆனால் அவன் யாருக்கிட்ட கேட்குறான்? இந்த நான் 10 ரூபா பாட்டில் போட போகிறேன் அப்படி யாருன்னா கேட்குறானா? அவன் பாட்டுட்டு என்ன பண்ணுறான்? போட்டுட்டு போயிடுறான். அதை வாங்கி குடிச்சிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க? மொத்த பாட்டிலையும் ஏரியில் கொண்டாந்து கொட்டுறாங்க. ஏரி வந்து குப்பையும் கூளையுமா ஆகி போச்சு. சரிங்களா? ஒவ்வொரு ஏரியா மூடிட்டே போனீங்கன்னா நீங்கள் குடிக்க தண்ணிக்கு எங்கே போவீங்க? கடைசியில் தண்ணி இல்லாமல் திண்டாட போகிறீங்க. இப்போது ஒரு மழை என்ன பண்ணுச்சு? தான் தண்ணியை தன்னுடைய நீர்ப்பரப்பு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு? வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. மழை மொத்தமும் என் இடத்த நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டிங்க, நான் எங்கே போகணும்னு தெரியாமல் தண்ணி கன்ஃபியூஷன் ஆகி அது வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. அதே நிலைமை தான் இதுக்கு நடக்க போகுது. அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சதுன்னா நீர்பிடிப்பு பகுதிகள்லாம் ரொம்பிச்சுன்னா வீட்டுக்குள்ளே தான் தண்ணி வரும். வந்தால் கூட ரொம்ப சாதாரணமாக இல்லை. இன்றைக்கி நீங்கள் கொட்டுறீங்க பாரு, கோழி குடல், குப்பை, துர்நாற்றம் பூச்ச குப்பைலாம், இதில் இருக்கிற புழு பூச்சி எல்லாமே உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். சரிங்களா? அதை தான் இன்றைக்கி சொல்கிறேன் பதிவில். தெளிவாக தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நான் நமக்கு என்ன நமக்கு என்னன்னு தயவு செய்து போகாதீங்க. அட்லீஸ்ட் கொஞ்சமாவது பேசுங்க. நீர்நிலையை சுத்தம் பண்ணுங்கப்பா, இதுமாதிரி ஆக்கிரமிப்பு செய்யாதீங்கப்பா, சரி ஆக்கிரமிப்பு பண்ணால் கூட இந்த மாதிரி குப்பை குளத்தை கொட்டாதீங்கப்பான்னு தயவு செய்து மனிதர்கள்லாம் கொஞ்சம் பேசுங்க. பொது வெளியில் வரும்போது, சுப நிகழ்ச்சிலாம் வரும்போது இந்த குப்பை கூளங்களை கொட்டுறதை பற்றிலாம் நீங்கள் பேசுங்க. பேசினாதான் விடிவு காலம் பிறக்கும். சரிங்களா? ரொம்ப வருத்தமான வலியான பதிவுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படியாங்க பண்ணி வைப்பீங்க சொல்லுங்கள்? இவ்வளோ கேவலமாக நடந்துக்குவீங்க சொல்லுங்கள்?
அன்றைக்கி கடவுள் கொடுத்த கொடை இந்த ஏரி. இந்த ஏரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்டை ஆக்கிரமித்து அவங்க கிரிக்கெட் கிரவுண்டு கட்டி வச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டுக்காரன் பைசா கொடுத்து வாங்கி ஃப்ளாட்டை கட்டி வச்சிட்டான் பாருங்க. இது எல்லாமே ஏரிங்க, சரிங்களா? இதில் வந்து ஆள்றவனும் சரியில்லை, மக்களும் சரியில்லை. பார்ப்போம் இயற்கை என்ன பதிலடி கொடுக்க போதோ அதுக்கு உண்டான தண்டனையை எல்லாம் அனுபவிக்க போகிறீங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.